வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை மீது பார்வையை திருப்பலாம். ஜனநாயக சோசியலிச குடியரசு என தன்னை விழித்துக் கொள்ளும் ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அரசு தலைவராக ஏ கே டி ஆர் விழிப்பு anura kumara dissanayake கடந்த வருடம் பதவியேற்றுக் கொண்ட செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இன்று கொழும்பின் உயரடுக்கு பாடசாலைகளில் கல்வி கற்று பலமான அரசியல் பின்னணி கொண்ட குடும்பங்களின் பின்னணியுடன் தன்னை எதிர்த்து கடந்த வருட அரசு தலைவர் தேர்தல் களத்தில் நின்ற ரணில், சஜித், நாமல் ஆகிய முக்கிய வேட்பாளர்களை குடும்ப அரசியல் பின்னணியோ கொழும்பின் உயரடுக்கு பாடசாலைகளின் முன்னாள் மாணவர்கள் என்ற தகுதி நிலையோ இல்லாமல் தம்புத்தேகம என்ற சிறிய நகர பாடசாலையில் கல்வி கற்ற ஒருவர் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பொறுப்பில் அமர்த்தப்பட்டமை இலங்கை வரலாற்றில் கடந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பதிவாகிய ஒரு வரலாற்று நிகழ்வு என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இது ஒரு சுவாரஸ்யமான விடயமும் கூட. கடந்த வருடம் இதே நாள் டமாரங்களற்ற வகையில் நடந்த எளிமையான தனது பதவியேற்பு நிகழ்வில் உரையாற்றி கொண்ட anura kumara dissanayake கடினமாக உழைப்பதே தனது உறுதிமொழி என்றார். அத்துடன் பாகுபலி படவசன பாணியில் இதுவே தனது பதவிக்கு வழங்கப்பட்ட கட்டளை சாசனம் எனவும் மக்களுக்கு சொல்லிக் கொண்டார். அத்துடன் மறக்காமல் தனது சிஸ்டம் சேஞ்ச் உடனடியாக வராது, அதனை அவ்வாறாக வர வைக்க தன்னிடம் எந்த ஒரு மந்திரக்கோலும் இல்லை, தான் ஒரு மந்திரவாதியும் இல்லை எனவும் அவர் எச்சரிக்கையுடன் ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டார். கடந்த வருட செப்டம்பர் இருபத்தி மூன்று காலையில் ஒலித்த அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த குரலை கேட்டு இன்றுடன் ஒரு வருடம் கடந்து விட்டது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இருந்து ஐநா பொதுச்சபை அரங்கில் தனது உரையை வழங்கிக் கொள்வதை இலங்கையர்கள் தமது உள்ளூர் நேரப்படி நாளை இரவு கேட்கலாம், பார்க்கலாம். இந்த பதிவு பதியப்படும் போது ஏகேடிஆர் தனது வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் தனது சிறிய ராஜதந்திர குழுவுடன் அமெரிக்காவில் தரையிறங்கிவிட்டார். அமெரிக்காவில் அவருக்கு ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் உட்பட்ட உலக தலைகளுடனான சந்திப்புக்குரிய சில டிக் பாக்ஸ் பட்டியல் கையில் உள்ளது. அத்துடன் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடன் ஒரு எக்ஸ்பிரஸ் போட்டோ ஷூட்டும் பாரம்பரியமாக உள்ளது. அத்துடன் அமெரிக்காவில் உள்ள இலங்கை டயஸ்போராவுடன், அதாவது தமிழ் டயஸ்போராவில் இலங்கை டயஸ்போராவுடன் அவருக்கு ஒரு சந்திப்புக்கு சந்திப்புக்கும் இடம் உள்ளது.
கடந்த வருட ஆகஸ்டில் இதேபோல அமெரிக்க கண்ட பயணத்தை மேற்கொண்டு நாடு திரும்பும் போது தனக்கு முன்னர் தலையாரியாக இருந்தவர் அடித்த லண்டன் விசிட்டை அதே நபரின் காலை சுற்றிய பாம்பாக தனது அரசாங்கம் தந்திரோபாக தந்திரோபாயமாக மாற்றிக்கொண்ட கதை அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தெரியாத கதை அல்ல. ஆகையால் இப்போது அதே பாணியில் தனது அமெரிக்க ஜப்பானிய பயணங்களில் அரச செலவினம் குறித்தும் அவர் அவதானமாகவே இருக்க வேண்டும். இல்லையேல் ஊருக்கு உபதேசம் உனக்கு அல்லடி பெண்ணே என்ற கருத்தியல் நிரூபிக்கப்பட்டு பூமராங் தடியாக இந்த கருத்தியலை அனுரகுமார திசாநாயக்காவையும் தாக்கிக் கொள்ளக்கூடும். எது எவ்வாறோ இன்று அனுரவின் தலையாரி பொறுப்பின் ஒருவரிடம் அதிகாரபூர்வமாக கடக்கும் பின்னணியில் ஏகேடிஆரும் அவரது தரப்பும் கடந்த வருடம் இலங்கையில் இடம்பெற்ற இரண்டு தேர்தல்களில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளில் எந்தளவு தூரம் முன்னேறி இருக்கின்றார்கள் என்ற ஒரு வினாவை தொடுத்தால் அந்த முன்னேற்றமும் வேகமும் சரியாக இல்லையென ஏகேடிஆரின் அரசியல் விமர்சகர்களின் முணுமுணுப்புகள் பலமாக ஒலிக்கத்தான் செய்கின்றன. ஏகேடிஆர் செப்டம்பர் தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டு மாதங்கள் கடந்து நவம்பரில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற போது அவரது தரப்புக்கு ஒரு பெரிய வெற்றி, மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான பெரும்பான்மை பலத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டிருக்கும் வகையில் இந்த வெற்றி கிட்டியிருந்தது. அவரது தரப்பு இவ்வாறாக தலையாரி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒரு வெற்றியை பெற்ற நிலையில் அந்த வெற்றிகளுக்கும் ஒருவருட ஆட்சிக்கும் உண்மையில் அனுரகுமார திசாநாயக்க ஒரு நன்றியை கூற வேண்டுமானால் அந்த நன்றிக்குரியவர்களின் பட்டியலில் நிச்சயமாக அவர் ரணில் விக்ரமசிங்கவைத்தான் முன்னிலையில் வைக்க வேண்டும். ஏனென்றால் உள்ளது உள்ளபடியே ராஜபக்ஷ அதிகார மையத்தின் ஊழலை பாதுகாக்க ரணில் விக்ரமசிங்க தனது ஆட்சி காலத்தில் கடுமையாக முயற்சிகளை செய்தாலும் மறுபுறத்தே பல தசாப்த கால பொருளாதார தவறுகளால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட இலங்கைக்கான பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை ஒருவாறு மீட்டெடுத்து அதனை வழிநடத்தி அதன் பின்னர் ஒரு தேர்தலை நடத்தி அதில் அனுரதரப்பு ஆதாயம் அடையும் வகையில் வழியை திறந்து விட்டவரும் அதே ரணில் விக்ரமசிங்க தான். ரணில் விக்ரமசிங்க அன்று அனைத்துலக நாணய நிதியமான I M F உதவியை நாடியமைக்காக கடுமையாக தேர்தல் பரப்புரைகளில் சாடிய விமர்சித்த அதே அனுர தரப்பு தான் இப்போது அதே நாணய நிதியத்தின் அடியொற்றி பிசகாமல் நடக்கின்றது. தாம் ஆட்சிக்கு வந்தால் ரணில் நாணய நிதியத்துடன் செய்த டீலை மாற்றி மீண்டும் அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இலங்கைக்கான ஒரு சிறந்த டீலை பெறுவோம் என அனுர தரப்பு உறுதியளித்துக் கொண்டாலும் இப்போது ஒரு வருட பூர்த்தியில் ரணிலின் கொள்கைகளை அப்படியே அச்சொட்டாக பின்பற்றும் ஒரு தரப்பாகவும் நாணய நிதியத்தின் விதிகளை பின்பற்றிக் கொள்ளும் ஒரு தரப்பாகவும் அனுர தரப்பு மாறி இருக்கின்றது. அதே போலவே முன்னர் தாம் ஒரு முறை ஒரு முறையல்ல பலமுறை இலங்கை தீவில் பணி புறக்கணிப்பு போராட்டங்களால் அரசாங்கங்களை உலுக்கிய நிலையில் இப்போது தாம் ஆட்சி தரப்பில் இருக்கும்போது அதே பணி புறக்கணிப்புகளால் தொழிற்சங்கங்கள் தம்மை உலுக்க முயலும் பின்னணியில் தொழிற்சங்கங்களை மடக்கும் வகையில் சிறப்பு வர்த்தமானிகளும் தொழிற்சங்க போராட்டங்கள் தடை செய்யப்படும் வகையில் நகர்வுகளும் வருகின்றன. இதற்கும் அப்பால் சிஸ்டம் சேஞ்ச் குறிப்பிடும் அதே அரச அரச முறைமை மாற்றங்கள் சொதப்பிக் கொள்ளும் ஆதாரங்கள் திகிலாகவும் பரபரப்பாகவும் தொடர்கின்றன. அந்த வகையில் நாட்டில் குடிசை கைத்தொழிலின் அளவுக்கு போதைப் பொருள் உற்பத்தி வந்துவிட்டதான கவலைகள் எல்லாம் இலங்கையருக்கு ஏற்பட்டுள்ளன. இதற்கிடையே ஸ்ரீலங்காவின் குடிவரவு மற்றும் குடியளவு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகமே தனது செல்வாக்கை பிரயோகித்து இணைய நிதி மோசடியில் ஈடுபடும் வெளிநாட்டு குழுக்களை நாட்டுக்குள் அனுமதித்துக் கொள்வதாக அரசியல்வாதிகள் அல்ல, அதே குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் பணியாற்றிக் கொள்ளும் அதிகாரிகள் குழு ஒன்று தமது குற்றச்சாட்டு கடிதத்தை அரசு தலைவருக்கு அனுப்பிவிட்டது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் உள்ள தமது அதிகாரிகள் இவ்வாறான மோசடியாளர்களையும் பாதாள உலக வலையமைப்புடன் தொடர்பு கொண்டவர்களையும் தமது புலனாய்வின் மூலம் அடையாளம் கண்டு அவர்களை நாடு கடத்த முயற்சித்தாலும் உயரதிகாரி பொறுப்பில் இருக்கும் கட்டுப்பாட்டாளர் நாயகம் அவ்வாறான மோசடி முகங்களை நாட்டுக்குள் அனுமதித்துக் கொள்வதாகவும் இந்த குற்றச்சாட்டு கடிதம் உள்ளது. பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் இயங்கும் இணைய மோசடி நிறுவனங்கள் கொழும்பு துறைமுக நகர திட்டத்துக்குள் செயற்படும் நிறுவனங்களுக்கான வாடிக்கையாளர் சேவை அதிகாரிகளின் பணிகள் என்ற போர்வையில் நாட்டுக்குள் தந்திரோபாயமாக நுழைந்து உள்ளூரில் இணைய மோசடிகளை செய்வதாகவும் இந்த அதிகாரிகள் குற்றம் சாட்டிக் கொள்கிறார்கள். ரஷ்ய பிரஜை ஒருவரின் கீழ் இயங்கும் ஐஸ் போதை உற்பத்தி நிலையம் மோல்டோவா நாட்டவர் ஒருவரின் பிரசன்னத்துடன் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையிலும் குறித்த ரஷ்ய பிரஜை மோல்டோவா இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து இலங்கையில் ஐஸ் போதை உற்பத்தியை நடத்தி கொண்ட விடயங்கள் எல்லாம் பரபரப்பாகவும் திகிலாகவும் வெளிச்சத்துக்கு வந்த நிலையில்தான் நாட்டின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதி உயர் அதிகாரியாக உள்ள கட்டுப்பாட்டாளர் நாயகமே தனது செல்வாக்கின் கீழ் மோசடியில் ஈடுபடும் வெளிநாட்டவர்களை நாட்டுக்குள் அனுமதிப்பதாக அந்த துறையில் உள்ள அதிகாரிகளின் குற்றச்சாட்டு வந்திருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அனுரவின் ஒருவருட ஆட்சி பூர்த்தியுடன் தென்னிலங்கையில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் உட்பட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படும் சம்பவங்கள் திகிலாகவும் பரபரப்பாகவும் இடம்பெற்று வருகின்றன. நேற்று தங்காலையில் கைப்பற்றப்பட்ட அறுநூறு கிலோ போதைப் பொருட்களும் அந்த போதைப் பொருட்கள் இருந்த வீட்டில் மீட்கப்பட்ட இரண்டு உடலங்களும் துப்பாக்கிகளும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த போதைப் பொருள் உற்பத்தி நிலையங்களுக்கும் இடையிலான அதிர்ச்சிகர தொடர்புகளை தலைகாட்ட வைக்கின்றன. இப்போதைய நிலையில் இலங்கையில் முதன்முறையாக அதிக தொகையான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட இடமாக மஹிந்த ராஜபக்ச தற்போது வசிக்கும் தெற்கின் அதே தங்காலை பகுதி மாறியுள்ளது. தங்காலை காவல்துறை நேற்று நடத்திய தொடர்ச்சியான அதிரடிகளின் போது மூன்று பார உந்துகளில், அதாவது லொரிகளில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோ ஹெரோயினும் முன்னூற்றி எண்பது கிலோ ஐஸ் எனப்படும் கிறிஸ்டல் மெத்தம்பேட்டமைனும் துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. தங்காலை சீனி மோதிர பகுதியில் புதுப்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட வீடு வீடொன்றில் கடுமையாக நோய்வாய்ப்பட்ட ஒருவரது புதல்வன் வழங்கிய முறைப்பாட்டுடன் காவல்துறை இந்த பகீர் வெளிப்பாடுகளை கண்டுகொண்டது. குறித்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மரணித்திருந்தார். அதன் பின்னர் குறித்த வீட்டில் காவல்துறையினர் அதிரடி சோதனைகளை நடத்திய போது மேலும் அதிர்ச்சி காட்சிகள் விரிந்தன. அந்த வீட்டில் நச்சுத்தன்மை வாய்ந்த போதைப் பொருள் புகையை சுவாசித்து இறந்த இரண்டு ஆண்களின் உடலங்கள் மீட்கப்பட்டன. மொத்தமாக அந்த வீட்டில் மூவர் நேற்று பலியாகியுள்ளார்கள். இந்த வீட்டு வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரியில் விநியோகத்திற்காக பொதி செய்யப்பட்டிருந்த பத்து கிலோ ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்ட இன்னொரு வாகனத்திலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட ஆதாரங்களை கொண்ட நீர் புகாத பொதிகளாக பத்து பொதிகள் மீட்கப்பட்டன. இதன் பின்னர் தங்காலை கதிர்காமம் வீதியில் இன்னொரு வாகனம் மடக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்ட போது அதில் இருநூறு கிராம் அதில் இருநூறு கிலோ ஹெரோயின் மற்றும் மெத்தம்பேட்டையின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் டி பிப்டி சிக்ஸ் உட்பட்ட நான்கு துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டன. இவை யாவுமே பெரும் குற்றவியல் வலையமைப்புடன் தொடர்பட்ட விடயங்களாக வந்துள்ளன. இதே போலவே தென்பகுதி மாகாணத்தில் இடம்பெற்ற அதிரடிகளைப் போல மேற்கு மாகாணத்தில் மித்தேனியா, தலாவா ஆகிய பகுதிகளிலும் அதிரடி சோதனைகள் இடம்பெற்று ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த ஆயுதங்கள் யாவுமே பாதாள உலக குழுவுடன் தொடர்புபட்ட ஆதாரங்கள் தற்போது பளிச்சிட்டு விட்டன. மஹிந்த தற்போது தங்கியுள்ள தங்காலை குறித்த பரபரப்பு செய்திகள் வர இதுதான் தாயம் என தங்காலையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் இன்னொரு முனையில் குரல் கொடுத்துக் கொள்கிறார்கள். அரசு தலைவர் anura kumara dissanayake, பிரதமர் ஹரணி போன்றவர்களை இராணுவ சீருடையில் சென்று படுகொலை செய்வதற்கு சிலர் முயற்சிகளை செய்வதான பரபரப்பான செய்திகள் எல்லாம் வந்த நிலையில் அரசு தலைவருக்கும் பிரதமருக்குமே இந்த கதி என்றால் தற்போது கொழும்பிலிருந்து துரத்தப்பட்டு பாதுகாப்பு குறைக்கப்பட்ட மஹிந்தவின் பாதுகாப்புக்கு எந்த கதி நேரும் என்பதை அரசாங்கம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என இந்த அனுதாபம் டூ பாயிண்ட் காட்சிகள் விரிவாக்கம் செய்யப்பட வைக்கப்படுகின்றன. இதற்கிடையே முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் விடுதலை புலிகளின் நடைமுறை அரசின், அதாவது டிஃபெக்டோ ஸ்டேட்டின் பொறுப்பில் இருந்த வங்கிகள் மற்றும் வைப்பகங்களில் இருந்த நகைகள் தற்போது பரபரப்பான இன்னொரு செய்திக்கு உள்ளாக்கப்படுகின்றது. இந்த நகைகள் பெரிய அரசியல் தலைகள் மற்றும் இராணுவ தலைகள் எடுத்தது போக மிகுதியாக இருக்கும் நிலையில்தான் இந்த அதிர்ச்சிகரமான திகிலான சம்பவங்களின் நீட்சியாக சில விடயங்கள் வருகின்றன. இந்த பத்தாயிரம் தங்க நகைகளில் ஐயாயிரம் நகைகள், அதாவது ஏறக்குறைய ஆறாயிரம் நகைகள் இப்போது sri lanka மத்திய வங்கியிடம் இருக்கும் விடயத்தை sri lanka குற்ற புலனாய்வுத்துறை நீதிமன்றத்தின் காதுகளில் போட்டு வைத்துள்ளது. குறித்த பத்தாயிரம் தங்க நகைகளை ஆய்வு செய்து அது தொடர்பான அறிக்கையிடலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் sri lanka வின் தேசிய ரத்தினக்கற் கூட்டுத்தாபனத்துக்கு இந்த நகைகள் கையளிக்கப்பட்டதாகவும் அவர்களின் சோதனையின் பின்னர் ஆறாயிரம் நகைகள் மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டதாக சிஐடியினர் கூறுகிறார்கள். இந்த தங்க நகைகளுக்கு உரியவர்கள், அதாவது உள்ளூர் வாசிகள், அவற்றை அடையாளம் காட்டினால் அவை மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்படும் என anura kumara dissanayake அரசாங்கம் குறிப்பிட்டுக் கொண்டாலும் இவை தற்போது திரைசேரியிடம் கையளிக்கப்படும் வகையில் திரைசேரிக்கு அருகில் உள்ள மத்திய வங்கிக்கு இந்த நகைகள் மாற்றப்பட்டிருப்பது இங்கு ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு உள்ளூரிலும் அனைத்துலக அரங்கிலும் நீதி கிட்டுவதில்லை என்பது யதார்த்தமாக தொடர்கின்றது. அந்த வகையில் நீதி கோரிய திருமலை ஐந்து மாணவர்களின் படுகொலையில் ஒருவராக இருந்த ரஜிகரின் தந்தையும் தற்போது லண்டனில் மரணத்தை தழுவியிருந்தார். தனது புதல்வனின் மரணத்திற்கு பச்சை குருதி படுகொலைக்கு நீதி கிட்டாமலே அந்த தந்தை அந்த கவலையுடன் மரணத்தை தழுவியிருப்பது ஒரு முக்கியமான விடயம். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் எதிர்பார்க்கப்பட்டது போலவே பிரான்சும் மேற்குலக நாடுகளும் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தன. அமெரிக்கா பங்கெடுக்காத இந்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன், சமாதானத்திற்கான நேரம் வந்துவிட்டதால் பலஸ்தீன அரசை, அதாவது தேசத்தை அங்கீகரிப்பதுதான் இஸ்ரேல் அமைதியாக வாழ்வதற்கு அனுமதித்துக் கொள்ளும் ஒரே தீர்வு என கூறினார். அதன் பின்னர் பிரான்ஸ் பலஸ்தீனத்தை அதிகாரபூர்வமாக அங்கீகரிப்பதாக அவர் அரங்கில் கூறியதை அடுத்து அரங்கில் கரகோஷம் எழுந்தது. இஸ்ரேலும் பலஸ்தீனமும் அமைதியிலும் பாதுகாப்பிலும் அருகருகே சமாதானமாக வாழ வேண்டுமானால் டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இந்த இரண்டு தேசங்களின் தீர்வுதான் சாத்தியம் என்ற குரல்கள் நேற்று ஐநா அரங்கில் ஒலித்திருக்கின்றன. இப்போதைய நிலையில் பிரான்ஸ், பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா உட்பட்ட நூற்றி நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஐநா உறுப்பு நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்துக் கொண்டாலும் அந்த அங்கீகாரத்தை வீட்டோ செய்யும் அதிகாரத்தை அமெரிக்கா கொண்டிருப்பதும் இன்னொரு முக்கியமான விடயம். பலஸ்தீன அங்கீகாரம் இஸ்ரேலை சீற்றப்படுத்தி இருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் தொடர்ந்தும் பிரான்ஸ் மீதும் விமர்சனத்தை தெரிவித்து வருகின்றது. பலஸ்தீனத்தை ஐநாவில் ஒரு முழு உறுப்பு நாடாக உருவாக்கும் முயற்சிகள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் தற்போது வரை ஐநாவில் பலஸ்தீனம் ஒரு உறுப்பு நாடு இல்லை. அது மாறாக அது ஒரு பார்வையாளர் தகுதி நிலை தேசமாகவே உள்ளது. இப்போது பலஸ்தீனத்தை ஐநாவின் ஒரு உறுப்பு நாடாக மாற்றுவதற்கு, அதாவது பல நாடுகள் பலஸ்தீன தேசத்துக்கு அங்கீகாரத்தை வழங்கி கொண்டாலும் இந்த உறுப்பு நாடு தகுதி நிலையை பலஸ்தீனம் பெற வேண்டுமானால் ஐநா பாதுகாப்பு பேரவையின் பதினைந்து உறுப்பு நாடுகளில் குறைந்தது ஒன்பது நாடுகள் அதற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். அதே போல பாதுகாப்பு பேரவையின் ஐந்து நிரந்தர உறுப்பு நாடுகளாக உள்ள அமெரிக்கா, பிரான்ஸ், சீனா, பிரித்தானியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளும் வீட்டோ செய்யாமல் அதனை அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இப்போது இந்த இடத்தில் உங்களுக்கு புரியும், அமெரிக்கா நிச்சயமாகவே வீட்டோ செய்யும் என்பதால் பலஸ்தீனம் ஐநாவின் ஒரு முழு உறுப்பு நாடாக வருவது ஏறக்குறைய சாத்தியமற்ற ஒரு நிலையாகவே உள்ளது. எனினும் பல நாடுகளும் பலஸ்தீனத்திற்கான அங்கீகாரத்தை வழங்கி வரும் நிலையில் அமெரிக்கா இந்த விடயத்தில் ஒரு பந்தயம் கட்டி உலக அரங்கில் நிற்பது குறிப்பிடத்தக்கது. இன்று ஐநா பாதுகாப்பு பேரவை கூடுகின்றது. உக்ரேனிய மற்றும் காசா நிலவரங்கள் அங்கு அலசப்பட உள்ளன. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அரங்குக்கு இன்று திரும்புகின்றார், உரையாற்றுகின்றார். நிச்சயமாக அவரது உரையில் கடுமையான சாடல்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.